தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யோபு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 42, இறை திருவசனம் 2. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. எங்கள் ஆற்றலும் அன்புமிக்க ஆண்டவரே, கடந்த இரவு நேரம் முழுவதும் ஆண்டவரே, கடந்த நாள் முழுவதும் இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை ஆசீர்வதித்தீர். இதோ நாங்கள் தொடங்க இருக்கின்ற இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, உமது பிரசன்னத்தை ஆவலோடு தேடி உமது பிரசன்னம் எங்களை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு, எங்களை தாங்குவீர் வழி நடத்துவீர் என்ற விசுவாச உறுதியோடு உம் பாதத்தில் ஒன்று கூடியிருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கும் ஆண்டவரே, எங்களை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். உமது வலிமை மிக்க ஆற்றல் மிக்க திருக்கரங்களால் எங்களை தொட்டு ஆசீர்வதித்தருளும் தகப்பன. உமது அருள் பிரசன்னத்தால் அருள் வரங்களால் எங்களை நிரப்பியருளும் தகப்பன. உருவற்று வெறுமையாக இருந்த இந்த உலகை உமது ஆவியானவரின் அசைவாடலால், உம் சொற்களால், படைப்புகளால் நிரப்பினீரே. அதுபோல இதோ இந்த நாளின் இறுதி வேளையில எங்களது எண்ணங்கள் சிந்தனைகள் எதுவுமில்லாத வெறுமையான எங்களை உமது ஆவியானவரின் அசைவாடலால் உமது வலிமையான சொற்களால் நிரப்பி உம் திருவுளத்திற்கேற்ப இந்த இரவு பொழுதை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் உம் திருக்கரங்களில் எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் என்று கூறிய அன்பு தெய்வமே ஆண்டவரே, எங்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளில் உமது துணையான வலக்கரம் எங்களை வழிநடத்தி செல்கிறது என்பதனை நாங்கள் உணர்ந்து துணிவுடன் வாழ்க்கை பயணத்தை தொடர அருள் தாரும். இந்த நாள் முழுவதும் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூற இந்த இரவை உம் பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்க ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். அத்தனை நன்மைகளுக்கும் நன்றி கூறி எங்கள் வாழ்நாளெல்லாம் செலவிட்டாலும் அவற்றை சொல்லி முடிக்க இயலாது. இருந்த போதிலும் நாங்கள் உதட்டளவில் மட்டுமல்லாத எங்களது உள்ளத்தால், அதன் வெளிப்பாடான செயல்பாடுகளால், எங்கள் வாழ்க்கையால் உம்மை இடையறாது புகழ்ந்து போற்ற ஆற்றலை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம்.
நம்பினோரை கைவிடாத அன்பு தெய்வமே இறைவா, உம்மை முழுமையாக நம்பியதால் எங்கள் குடும்பங்களில் உடல் நோயுற்றோரின் நோய்களை தொட்டு குணப்படுத்தி இருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் மேற்கொண்ட பயணங்களிலே எங்களுக்கு யாதொரு தீங்கும் அணுகாதபடி காத்து வந்தீரே. தொடர்ந்து உமது வலிய கரம் ஓங்கிய புயம் இந்த இரவு வேளையிலும் பயணம் செய்ய இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் காக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் குடும்பங்களிலே நடைபெற்ற அனைத்து நல்ல காரியங்களிலும் நீர் உடனிருந்து வழி நடத்தியமைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் பிள்ளைகளின் படிப்பில் அவர்களுக்கு போதிய கவனமும் அறிவும் பெற்றிட நீர் உமது ஆவியானவரின் தூண்டுதலால் அவர்களை நிரப்பியதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களில வங்கக்கடலில் ஏற்பட்ட புயலின் காரணமாக இந்த அரையாண்டு தேர்வை வீட்டில் இருந்து கொண்டு தயாரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது ஞானத்தின் கதிரை நீர் பொழியச் செய்தருள்வீராக. ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் படிப்பில் ஆர்வத்தோடு செயல்பட ஆண்டவரே, எந்த விதமான கவன சிதறல்களுக்கும் அவர்கள் ஈடாகாத வண்ணம் குடும்பத்திலே மழையின் காரணமாக வெளியிலே நனையாமலும் இன்னும் எந்த விதமான தீய சக்திகளும் அவர்களை தீங்காத வண்ணமும் நீர் பாதுகாத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரா. உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தூதர்கள் தங்கள் கைகளில் தாங்கிக் கொள்வர் என்ற மாறாத வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையினால் எங்களை எதிர்கொண்டு வருகின்ற தீமைகள் அனைத்தினின்றும் உமது தூதர்களை கொண்டு காக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் குடும்பங்களிலே உள்ள வயதில் முதிர்ந்தோரை அன்புடன் கவனித்து கொள்வதால் உம்மிடமிருந்து வரும் அருளாசிரால் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். வெளிநாட்டில் உள்ளவர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு உடல் நலமும் பாதுகாப்பும் தந்து வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தெய்வமே இறைவா, இந்த நாளின் இறுதி வேளையில உம்மிடம் நாங்கள் எங்கள் நன்றிகளை எழுப்புகின்றோம், எங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்றோம், எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கின்றோம். வாழ்வின் ஊற்றே இறைவா, எங்கள் வாழ்வில் எதிர்ப்படும் யதார்த்தங்களையும் சவால்களையும் உமது வழிகாட்டுதலால் எதிர்கொள்ள சந்திக்க செய்தருளும். ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை இல்லாமல் விரும்பிய வழியிலே செல்வோரை ஆசிர்வதித்து அவர்கள் தன்னிலை உணர்ந்து அவர்களின் நம்பிக்கையின்மையை அகற்றிடச் செய்தருளும். பல்வேறு விதமான தேவைகளோடும் எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், மழை வெள்ளத்தினால் வீடுகளை இழந்து வாழுகின்ற பிள்ளைகள் என, ஏழை அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகள் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் இன்னும் பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தாமே உடனிருந்து காத்து வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.